ஃப்ரெண்ட்ஸ், நம்ம Money earners in Tamil channel இது வரைக்கும் SUBSCRIBE பண்ணாதவங்க கீழே இருக்க ரெட் கலர் SUBSCRIBE ஐக்கனை கிளிக் பண்ணி SUBSCRIBE பண்ணிக்கோங்க. தென் மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு earning apps videos உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். தென் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஹை ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் மணி earners in Tamil. உங்கள் பிரதீப். நம்ம சேனல் நம்மளுக்கு earning apps பற்றி பார்த்துருக்கோம். ஸோ அந்த வகையில் புதுசாக லான்ச் இருக்க இந்த கிட்னஸ் Kindness quotes அப்படிங்கிற இந்த ஆப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம ஆல்ரெடி வந்து ஃபேமிலி குவாட்ஸ் அப்புறம் அமைன் அமேசிங் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆப் பார்த்துருப்போம். அதோட சேம் கம்பெனி தான் இதுவும். ஃபஸ்ட்டு பேமெண்ட் வந்து உங்க வந்து உடனே ஒன் வீக்கில் சென்ட் பண்ணிடுறோம் அப்படின்னு சொல்லுவாங்க, கரெக்டாக சென்ட் பண்ணுவாங்க. தென் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் பேமெண்ட்லேருந்து ஃபோர் ஃபோர்த் வீக் அப்போ வந்து சென்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இந்த ஆப்ஸ்லாம். ஸோ பார்த்தீங்க அப்படின்னாலும் ரெண்டு ஆப்லேயுமே செகண்ட் பேமெண்ட் வரைக்கும் கரெக்டாக இப்போயே ஒன் டேலேயே வந்து ஒரு ஒன் ஆர் டூ டேஸில் வந்துருச்சு. ஸோ இந்த ஆப்பும் அதே மாதிரி கரெக்டாக ட்ரஸ்டடாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்பி வந்து நம்ம ஒர்க் பண்ணலாம். ஜஸ்ட் இந்த ரெண்டு ஆப்போட பேமெண்ட் ப்ரூஃப் வந்து நான் இப்போ ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷோ பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள் ஃபேமிலி குவாட்ஸ்ன்னு சொல்லி போட்டு வந்திருக்கும். இது வந்து ஃபேமிலி குவாட்ஸில் செகண்ட் பேமெண்ட். ஸோ ஓகேங்களா. ஸோ அந்த ஆப்பை வந்து கரெக்டாக சென்ட் பண்ணிட்டாங்க. தென் வாங்க அமேசிங் ஃபேக்ட்ஸ்ன்னு இன்னொரு ஆப் சொன்னேன் இல்லையா, அதே கம்பெனி சேம் கம்பெனியோடது. அதோட ப்ரூஃபையும் நான் இப்போ உங்களுக்கு வந்து ஷோ பண்ணிடுறேன். பாருங்கள், ஃபேமிலி குவாட்ஸோட ஃபஸ்ட்டு பேமெண்ட் ப்ரூஃபு இது வந்து பாருங்கள், அமேசிங் ஃபேக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். பார்த்தீங்க அப்படின்னா தெரியும், அதுலேயே இருந்து பேமெண்ட் வந்துருச்சு. ஸோ இந்த ஆப்பை மூணாவது ஆப்பை வந்து இதுவும் கரெக்டாக நம்ம நம்ம வந்து ஒர்க் பண்ணலாம். ஜஸ்ட் இதில் ஒர்க் பண்ணுறது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இதில் வந்து அந்த மூணு ஐக்கான் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் டுடே டாஸ்க்குன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இருக்கும் உங்களுக்கு. டாஸ்க் ஒன்று முடிச்சோன்னு உங்களுக்கு டாஸ்க் டூ, அது முடிச்சோன்னு டாஸ்க் த்ரீ அந்த மாதிரி வரும். இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இம்ப்ரெஷனுக்கும் உங்களுக்கு வந்து ஃபைவ் பைசா ஆட் ஆகும். தென் வந்து ஒவ்வொரு கிளிக்குக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒன் ருபி கொடுப்பாங்க. ஒவ்வொரு இன்ஸ்டாலுக்கும் உங்களுக்கு one and half rupees add ஆகும். ஜஸ்ட் இதில் வந்து நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு நம்ம கிளிக் பண்ணிக்கலாம். ஒரு twenty seconds to thirty seconds அந்த மாதிரி அதிகமாக உங்களுக்கு வந்து டைமிங்ஸ் இருக்கும். அந்த டைமிங் முடிகிற வரைக்கும் நம்ம வந்து இந்த மாதிரி வெயிட் பண்ண வேண்டியிருக்கும். இதுக்கு வந்து ஒரு இம்ப்ரெஷன் ஜஸ்ட் நான் வந்து வெயிட் பண்ணிட்டு உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்மளுக்கு ஒரு இம்ப்ரெஷன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஜஸ்ட் நம்ம வந்து இப்போ பேக் போயிடலாம். பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களோட ஏர்னிங்ஸ் வந்து இந்த இடத்துல ஆட் ஆகும். ஜஸ்ட் கிளிக் இருக்கு இல்லையா, இந்த ஏழு இம்ப்ரெஷன் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு கிளிக் எப்படி கம்ப்ளீட் பண்ணுறேன்னா நெக்ஸ்ட்டுன்னு சொல்லிட்டு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜுக்கு போவோம். ஏழு இம்ப்ரெஷன் கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. கம்ப்ளீட் பண்ணிவிட்டு உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்களே கிளிக் அப்படின்னு சொல்லிட்டு காட்டுவாங்க. ஜஸ்ட் இந்த ஐக்கன் இல்லைன்னா இது ரெண்டு ஆடில் ஏதாவது ஒன்று ஜஸ்ட் வந்து கிளிக் பண்ணி அந்த பேஜில் போயிட்டு ஒரு ஒன் மினிட் வெயிட் பண்ணிட்டு நீங்கள் வந்து பேக் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிளிக் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். இதுக்கு வந்து ஒன் ருபி ஆட் ஆகும். தென் கிளிக்கு பதிலாக இன்ஸ்டால் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அப்போ இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஆப்பை ஓப்பன் பண்ணி நீங்கள் வந்து ஒன் மினிட் வெயிட் பண்ணிட்டு பேக் வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டால் கம்ப்ளீட் ஆகும். இன்ஸ்டாலுக்கு உங்களுக்கு ஒன் அண்ட் ஆஃப் ருபீஸ் வந்து கொடுத்துருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் இப்போ வித்ட்ரா எடுக்கிறது எப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த ஆப்ஷனில் போய்ட்டு வேலட் போய்க்கோங்க. வேலட்டில் போனீங்க அப்படின்னா உங்களோட பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஷோ பண்ணியிருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா அறுபது காயின்ஸ் வந்தோடனே நம்ம வந்து வித்ட்ரா எடுத்துக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு காயினோட வேல்யூ பார்த்தீங்கன்னா பத்து பைசா. சரியா, ஒரு காயினோட வேல்யூ பத்து பைசா. ஒவ்வொரு இம்ப்ரெஷனுக்கும் உங்களுக்கு வந்து ஒரு காயின் வந்து கொடுப்பாங்க. ஸோ அப்போ ஒரு இம்ப்ரெஷனுக்கு உங்க பத்து பைசா வந்து கொடுக்குறாங்க. தென் அதுக்கப்புறம் ஒரு கிளிக்குக்கும் வந்து உங்களுக்கு ஒன்றா ரூபா, அப்புறம் வந்து இன்ஸ்டாலுக்கு வந்து ஒன் அண்ட் ஆஃப் ருபீஸ் அந்த மாதிரி உங்களுக்கு வந்து ஆட் ஆகும்.
ஜஸ்ட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது காயினுங்கிறது உங்களுக்கு ஆறு ரூபா. ஃபஸ்ட் வித்ரா வந்து ஆறு ரூபா சொல்லியிருக்காங்க. அப்போது இதில் வந்து நான் உங்களுக்கு காயின்ஸ் வேல்யூ அதெல்லாம் உங்களுக்கு காட்டிடுறேன். எஃப்ஏக்யூவில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும். பாருங்கள், ஒரு காயின் வந்து பத்து பைசா. எக்ஸாம்பிள் தௌசண்ட் காயின்ஸ் இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹண்ட்ரட் ருபீஸ். அப்போ அறுபது காயின்ஸ் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து ஆறு ரூபா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. தென் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வேலட் வித்ரா வந்து ஒன் வீக்குக்குள்ளே உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவேன். தென் வந்து அது அதுக்கப்புறம் செகண்ட் பேமெண்ட்லேருந்து உங்களுக்கு ஃபோர் வீக் ஃபோர்த் வீக் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ மந்த்லி ஒன்ஸ் பேமெண்ட் இவங்க வந்து லாங் டைம் ஆப் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லை. தென் இந்த ரெண்டு ஆப்ஸ்லேயும் வந்து ஆல்ரெடி ரெண்டு பேமெண்ட்டுமே கரெக்டாக கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த ஆப்லேயும் வந்து கரெக்டாக கொடுப்பாங்க. ஸோ வந்து நம்ம நம்பி ஒர்க் பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் நம்ம இந்த மாதிரி சூப்பரான earning apps பற்றி பார்த்துட்டு இருக்கோம். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கீழே உள்ள ரெட் கலர் சப்ஸ்கிரைப் ஐக்கனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தென் மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு earning apps updates உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you friends.